மித்தனியவுக்கு வந்த ஐஸ் தயாரிக்கும் ரசாயனங்கள் அடங்கிய 2 கொள்கலன்களும் துறைமுகத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட 300 கொள்கலன்களில் உள்ளதா என்பதை நாட்டுக்கு வெளிப்படுத்துமாறு SriLanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த விவகாரம் குறித்து பாரபட்சமற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர் கோரியுள்ளார். பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதியமைச்சர் சுனில் வட்டகல சிறு பிள்ளை போல நடந்து கொண்டதற்கு நாமல் ராஜபக்ஷ வருத்தம் தெரிவித்தார். மேலும் இந்த கொள்கலன்கள் குறித்து போலீசாருக்கு முன்பே தகவல் கிடைத்ததா என்பதையும் நாட்டுக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் இன்று காலை ஜெனீவாவுக்கு புறப்பட்டு சென்றுள்ளார். நாளை ஆரம்பமாகும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது அமர்வில் கலந்து கொள்வதற்காக அவர் புறப்பட்டு சென்றுள்ளார். இலங்கை அரசாங்கத்தின் சார்பாக அமைச்சர் விஜித ஹேரத் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் விசேட அறிக்கை ஒன்றை வெளியிடவுள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜெனீவாவில் பல உயர்மட்ட ராஜதந்திரிகளோடு அமைச்சர் விஜித ஹேரத் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்தவுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கர் டர்க் மற்றும் அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோருக்கு இடையிலான விசேட சந்திப்பொன்றும் இதன்போது நடைபெறவுள்ளது. வால்கர் டர்க்கின் இலங்கை விஜயத்துக்கு பிறகு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் கழிந்து நடைபெறும் இந்த மாநாட்டில் மனித உரிமைகளை பாதுகாப்பது தொடர்பாக புதிய அரசாங்கத்தால் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள், முன்னேற்றம் மற்றும் எதிர்கால திட்டங்களை முன்வைக்க முடியும். இந்த ஆண்டு மனித உரிமைகள் கூட்டத்தொடரில் அமைச்சர் விஜித ஹேரத்துடன் வெளிவிவகார அமைச்சின் ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் மனித உரிமைகள் பணிப்பாளர் நாயகம் தயானி மெண்டிஸும் பங்கேற்க உள்ளார். தொடர் விடுமுறையொட்டி நுவரெலியாவில் சுற்றுலா தலங்களை பார்வையிடுவதற்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றார்கள். இவ்வாறு வருவோர் காலை முதல் மாலை வரை பொழுதுகளை கழித்து இரவில் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு பயணங்களை தொடர்கின்றார்கள். இரவில் விபத்துகள் அதிகரித்து வருகின்றன. குறிப்பாக நுவரெலியா பதுளை, நுவரெலியா கண்டி, நுவரெலியா ஹட்டன் போன்ற பிரதான வீதிகளில் செங்குத்தான வளைவுகள் மற்றும் அதிக பள்ளங்களை கொண்டுள்ளது. இதனால் அதிகமாக வெளி மாவட்டங்களிலிருந்து வரும் வாகனங்கள் அடிக்கடி விபத்துக்குள்ளாகி வருகின்றன. எனவே வீதி சட்ட ஒழுங்குகளை மீறுதல், மதுபானம் மற்றும் போதை வஸ்துக்களோடு வாகனம் ஓட்டுவோர், உரிய அனுமதி இல்லாமல் வாகனத்தில் பொதுமக்களை ஏற்றுதல், தான் தோன்றித்தனமான வேகம் என்பவற்றால் விபத்துகள் தொடர்ந்து நிகழ்கின்றது. வாகன விபத்துகள் அதிகரித்து வருகின்றமைக்கு சாரதிகளின் கவனயீனமே முக்கிய காரணமாக அமைகின்றது. இதில் சாரதிகள் வீதி போக்குவரத்து விதிமுறைகளை மீறி வாகனங்களை செலுத்துவதை வாகன விபத்துகளுக்கு காரணம் என தொடர்ச்சியாக பல்வேறு முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. எனவே நுவரெலியாவுக்கு சுற்றுலா வரும் புதிய சாரதிகள் வீதிகளின் நிலையறிந்து அவதானமாக வாகனங்களை செலுத்த வேண்டும் என்று நுவரெலியா போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளார்கள். தங்காலை நெதோல்பிட்டிய பகுதியில் ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்வதற்கு பயன்படுத்துவதாக கூறப்படும் ரசாயன பொருட்களின் தொகை மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பொலன்னறுவையில் உள்ள பராக்கிரம சமுத்திர குளச்சுவரின் கற்களுக்கு இடையில் மோட்டார் குண்டு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதாக பொலன்னறுவை போலீசார் தெரிவித்தனர். பராக்கிரம சமுத்திரத்தின் நீர்மட்டம் குறைந்துள்ளதால் மோட்டார் குண்டு மேலே வந்திருக்கலாம் என்று சந்தேகப்படுவதாக இது குறித்து விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக பொலன்னறுவை போலீசார் தெரிவித்தனர்.
இலங்கையில் வெவ்வேறு பகுதிகளில் நேற்று பதிவான 4 விபத்துகளில் 4 பேர் உயிரிழந்தனர். கடவத்தை, மரதங்கடவெல, வெல்லாவெளி மற்றும் புதுக்குடியிருப்பு ஆகிய இடங்களிலேயே குறித்த விபத்துகள் பதிவானதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்துகள் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நீண்ட காலமாக நிலவும் காணி தொடர்பான பிரச்சினைகளை தீர்ப்பதில் ஐக்கிய நாடுகள் சபை இலங்கை அரசாங்கத்துக்கு உதவ உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்காக ஒரு புதிய திட்டத்தை ஐக்கிய நாடுகள் சபை முன்னெடுக்க உள்ளது. போர் முடிவடைந்து 16 ஆண்டுகளுக்கு பிறகும் ஏராளமான உரிமைக்கோரல்கள் தீர்க்கப்படாமல் உள்ளன. இந்த நிலையில் விவசாய அமைச்சின் கீழ் உள்ள அரச நிறுவனங்களுடன் தாம் கலந்துரையாடல்களை நடத்தி வருவதாக ஐக்கிய நாடுகளின் வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் ஆண்ட்ரி பிரான்ச் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.